சேலத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தி பஞ்சப்படியை உடனே வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் போக்குவரத்து தலைமை அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்களுக்கு பஞ்சப்படியை வழங்க வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பை உடனடியாக அமல்படுத்தி 98 மாத பஞ்சப்படியை உடனே வழங்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதேபோல் கடலூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் போக்குவரத்து கழக மண்டல அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும், 2003க்கு பின்னர் பணியில் சேர்ந்த தொழிலாளர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், இறந்தவர்களுக்கு பணப்பலன்களை உடனடியாக வழங்க வேண்டும், வாரிசுகளுக்கு வேலை வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.